இந்த பசங்க என்ன பண்ணுதுங்கன்னு தெரியலையே. காய் பறிச்சு பறிச்சு முதுவே வளைஞ்சு போச்சு. வனஜா, கிரிஜா,
என்னம்மா வந்துட்டீங்களா? ஏன் இவ்வளோ நேரம்?
ஏண்டி இப்போ தாண்டி வேலை முடிஞ்சுது, வந்துன்னே இருக்கேன்.
அம்மா எங்களுக்கு சாப்பிட என்னம்மா வேணும்?
ஆமாம், உங்களுக்கு சாப்பிட வாங்கிறதுக்கு தான் போயிட்டு வரேன் நான். தள்ளு, அம்மா குடிக்க தண்ணி கொண்டு வா. என்னடா வெளியில் போயிட்டு வராங்களே, குடிக்க தண்ணி கொடுக்கலாம், காப்பி கொடுக்கலாம், அதெல்லாம் எதுவும் கிடையாது. இவளுங்க தின்ன என்ன வேணும்னு கதை. ஏன்னா காலையிலேருந்து சோறு தண்ணி நம்ம பட்டினி கிடக்குறாளுங்களே, இவளுங்களுக்கு மூச்சு தான் வாங்கி வந்து கொடுக்கணும். இப்போ நான் அம்மா கிட்ட நல்லா மாட்டினேன்.
என்னது எதுவுமே வாங்கி வரலையா? வீட்டில் எவ்வளோ வேலை செஞ்சு வச்சிருக்கேன் தெரியுமா? உன் வேலை மொத்தத்தையும் நான் தான் செஞ்சு வச்சிருக்கேன். அவ ஒரு வேலை கூட செய்யல. அவ ஃபோன் பார்த்துன்னு உட்காந்துருந்தா. எல்லா வேலையும் நான் தான் செஞ்சு வச்சிருக்கேன். எனக்கு எதுவுமே வாங்கி தரலையா நீங்க? போ, தண்ணியில எதுவும் எடுத்துட்டு தர முடியாது.
இவளுங்களை பிள்ளைங்களை பெற்றதுக்கு பாறாங்களை பெற்றிருக்கலாம். அம்மா தண்ணி இருந்தாங்கம்மா. ஏன் வீட்டில் வந்து டம்ளரோ சொம்பு அதெல்லாம் எதுவுமே இல்லையா? என்னது இது? வாட்டர் கணக்கு வந்து கொடுத்துருக்கா? அம்மா இதில் ஏற்கனவே ஊற்றி வச்சுருந்தோம்மா நாங்கள் குடிக்கிறதுக்கு, அதை எடுத்துன்னு வந்தேன். வளர்ப்பு சரியில்லை. என் வளர்ப்பு சரியிருந்தா எல்லாம் சரியாக தான் இருக்கும். பிள்ளைங்க பிள்ளைங்க சொல்லிட்டு பாசம் கொடுத்து வளர்த்தா வாட்டர் can தண்ணி தந்து கொடுக்குறீங்க பார்த்தியா? அம்மா சும்மா திட்டினே இருக்காதீங்கம்மா, குடிங்கம்மா. காலைல வாங்கின பாலை காய்ச்சி வச்சிங்களா? அதெல்லாம் காய்ச்சி காப்பிலாம் போட்டு குடிச்சிட்டு தான் மீதி மீதி பால் வச்சுருக்கோம். அதெல்லாம் கரெக்டாக செஞ்சிருவீங்க, அதெல்லாம் சொல்லவே தேவையில்ல உங்களுக்கு, அதெல்லாம் கரெக்டாக செஞ்சிருவீங்க.
ஆமா, அவ தான் எல்லா வேலையும் செஞ்சா, பால் காய்ச்சி வச்சா சொல்றா பாரு எப்படி. அந்த எரும மாடுக்கு நான் தான் காப்பி போட்டு கொடுத்தேன், குடிச்சிட்டு வாய் நீட்டி நிற்பார்.
இந்தா இந்த காசை அவட்ட கொடு, போயிட்டு பஜ்ஜி என்ன சொல்லு. உங்களுக்கு 10 ரூபாய் கடைக்கு ஒரு வேலைக்கு போயிட்டு வந்தா இவங்களுக்கு செலவு பண்ணுறதுக்கு எல்லாம் கரெக்டாக இருக்கும். அம்மா பஜ்ஜி மட்டும் போதுமா, போண்டா வேணா சொல்லுவா? எனக்கு 2 பஜ்ஜி மட்டும் போதும், உங்களுக்கு என்ன வேணுமோ வாங்கிக்கோங்க.
ஐயா ஜாலி, காசு கொடு இப்படி.
எனக்கு 2 பஜ்ஜி, அம்மாவுக்கு 2 பஜ்ஜி, உனக்கு 2 பஜ்ஜி வாங்கி வா.
உனக்கு 2 பஜ்ஜின்னு சொல்லிக்கோ, எனக்கு 2 பஜ்ஜி நீ சொல்லாத, நான் 3 வாங்கிப்பேன்.
அம்மா இவன் 3 பஜ்ஜி வாங்கி போலாமா? காசு குத்துட்டேன், எப்படியாவது போங்க, எனக்கு தலை வலிக்குது, கொஞ்ச நேரம் நான் படுக்க போறேன். காப்பி போட்டு எத்தனை போய்.
அம்மாக்கு காப்பி போட்டு வெடி ரெடியா, நான் போய் பஜ்ஜி வந்துடுறேன்.
போ போ, போயிட்டு சீக்கிரம் வா. நல்லா சூடா போட்டு தர சொல்லுமா.
ஆ சரிம்மா. பஜ்ஜி பஜ்ஜி வாழைக்காய் பஜ்ஜி சாப்பிட போறோமே.
அம்மா இப்போதான் சிரிப்பே வருது மூஞ்சில. அம்மா உங்களுக்கு காப்பி ஸ்ட்ராங்காக வேணுமா லைட்டாக வேணுமாம்மா? கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே போடு, தலை வலிக்குது. கொஞ்சம் சக்கரை கூட அதிகமாக போட்டு தருவா. வீட்டில் மாவு இருக்குது, வாழைக்காய் மட்டும் வாங்கிட்டு வந்தால் பஜ்ஜி போட்டுடலாம். 2-3 நாளாக சாப்பிட்லாம். இப்போ என்னால் முடியாதே, இவளுங்களை செய்ய சொன்னால் அந்த கிச்சன் அமகலம் பண்ணி வச்சிருவாளுங்க. சரி இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் கடையில் வாங்கிக்கலாம்.
ரெடியா, எனக்கு காப்பி போட்டு ரெடி, நான் உடனே வந்துடுறேன்.
போ போ, முதல்ல இங்கேருந்து கிளம்பு. காலையிலே அரிசி ஊற வச்சுட்டு போனேன் மாவு அரைக்கிறதுக்கு, நல்லா ஊறிட்டு இருக்கும். உளுந்து மட்டும் ஒரு இப்போ ஊற வச்சா கரெக்டாக இருக்கும், அரை மணி நேரத்தில் ஊறிடும். ரெண்டு அரிசியும் உளுந்து அரைச்சிட்டு காலையில் சுடுறது கரெக்டாக இருக்கும். அரைச்சிடலாம் பஜ்ஜி சாப்பிட்டு. இன்றைக்கி மாவு அரைச்சி வச்சுக்கினா ஒரு 2 நாளைக்கு இட்லி தோசை சுட்டுக்கலாம். 3 வேளையும் சாப்பாடு சாப்பிட்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு வேளை டிஃபன் போட்டுனா தான் நல்லா இருக்குது சாப்பிட்றதுக்கு.